வணக்கம். Hitech NewsTV செய்திகள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் உலக நன்மை வேண்டி 1008 பெண்கள் கைகளில் தீப விளக்குகளை ஏந்தி ஊர்வலமாக சென்று வேண்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பட்டாசு, அச்சு உள்ளிட்ட தொழில்கள் மேன்மையடையவும், நல்ல மழை பொழிந்து நாடு நலம் பெறவும், மக்களிடையே ஒற்றுமை பெருக வேண்டும் உள்ளிட்ட உலக நன்மை வேண்டி 1008 பெண்கள் கைகளில் தீபம் ஏற்றி ஊர்வலமாக சென்று பிரார்த்தனை நடத்தினர். இதில் ஆண்கள் கம்பி மத்தாப்புகள் ஏற்றி ஊர்வலமாக சென்றனர். முன்னதாக தீப ஒளி ஊர்வலம் நாடார் உறவின் முறைக்கு பாதிக்கப்பட்ட ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. ஊர்வலத்தை சிவகாசி தொழிலதிபர் காளீஸ்வரி குரூப் சண்முகநாதன், சுப்புராஜ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். கீழரத வீதியிலுள்ள கடைக்கோவில் வழியாக ஊர்வலத்தின் போது தலையில் அம்மன் கரகத்தை சுமந்தபடி குலவை ஒலியுடன் ஓம் சக்தி ஆதிபராசக்தி சரண கோஷத்துடன் கைகளில் விளக்குகளை ஏந்தியபடி நகரின் முக்கிய வீதிகளில் நடைபயணமாக சென்ற பெண்கள் முப்பிடாரியம்மன் கோவில் வழியாக ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் ஊர்வலத்தை நிறைவு செய்தனர். ஸ்ரீ மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்திய பெண்கள் தங்களது வேண்டுதல்கள் நிறைவேற அம்மனை மனமுருக வணங்கி வழிபாடு செய்தனர். தீப ஒளி ஊர்வலத்திற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ காளீஸ்வரி குழுமத்தின் சார்பில் திருமதி விஜய மோகினி, அண்ணாமலைசாமி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். ஊர்வலத்திலும் சிறப்பு பூஜையிலும் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விழா கமிட்டியினர் சார்பாக பிரசாத பை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.